வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், 13/8/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 12/8/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கும். உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 478. இந்த 478க்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 820. இந்த 820க்கு பார்த்தீங்கன்னா 2 0 2 நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 20 அப்படின்றது ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம். 20 பார்த்தீங்கன்னா பிசி நம்மளுக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 2 செட்டில் நம்மளுக்கு ஒரு செட்டு வந்து வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 203 இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். 603 ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். 603 இது கனெக்ட் ஆகலை. 203 இதில் பார்த்தீங்கன்னா 20 பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. 3க்கு பவர் 8ஆம் நம்பர் ஜஸ்ட் லிம்ஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணியை பொறுத்த வரைக்கும் 2 செட்டில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க செட்டு பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸு ஜஸ்ட் லிம்ஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி 837. இந்த 837க்கு பார்த்தீங்கன்னா 3 7 2 நம்பரும் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 7 அப்படின்றது நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு 2 செட்டில். இதுவும் பார்த்தீங்கன்னா பிசி வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 837 370 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 37 பிசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. 0க்கு பதிலாக 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 40 ஆல் போர்டு வந்து ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சுங்க நண்பா. ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. நார்மலாக தொடர்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 13/8/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 41, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 90, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 56. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 49 40 45 19 10 15. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 49 10. பாக்ஸ் அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 184 185 104 105 784 705. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 784 705. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 17 17லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 39, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 40, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 56. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் அப்புறம் 34 30 94 90 45 05. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 45 05. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 345 346 305 306 945 906. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 345 906. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 40 40லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா 99004477 அப்படின்னு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.